ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி விருதாச்சலம் பக்கத்தில் முதனை அப்படின்னு ஒரு முந்திரி காட்டுக்குள்ளே பலாத்தோப்புக்குள்ளே ஒரு ஆட்டுக்கறி ரசம் இந்த வடலூர், விருதாச்சலம், குறிஞ்சிப்பாடி இங்கெல்லாம் ரொம்ப ஃபேமஸாக செஞ்சு சாப்பிடுவாங்க. நம்ம மிளகு சீரக ரசம் வைக்கிற மாதிரியே ஆட்டுக்கறி ரசம் வச்சு சாப்பிடுவாங்க. இங்கே வந்திருக்கோம். வந்து பார்த்தா முந்திரி பழம் அப்படியே பழப்பழமாக அப்படியே தொங்குது. இந்த மாதிரி சாப்பிட்ணும் உங்களுக்கு யாராவது ஆசை இருக்கா? இந்த முந்திரி பழத்தில் இந்த மாதிரி கொட்டையை திருவி இங்கே போட்டுடணும். அப்புறம் அப்படியே புழிஞ்சா சாறு அப்படியே ஊற்று அப்படியே. ஐயோ, பலாமரம். இந்த மாதிரி பலாமரத்தில் இவ்வளோ பழம் பார்த்துருக்கீங்களா? அப்படியே பாருங்கள், ஃபுல்லாக அங்கே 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 தொங்குது. பலாப்பழத்திலே இந்த வேர் பலாப்பழம்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், அடியில் வேர்லேருந்து இருக்கும். இதுதான் அவ்வளோ வாசனையாக ரொம்ப ரொம்ப அதிக டேஸ்ட்டாக வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். உங்களுக்கு யாராவது தேவைன்னா சொல்லுங்கள், நான் காசு கொடுத்து வாங்கி தரேன். ஏன்னா என்கிட்ட சொந்த தோப்பு இல்லை.
11 மணிக்கு சாப்பாடு கொடுக்கணும். அதனால் 5 மணிக்கெல்லாம் 3 கெடா ஆடை வெட்டி 20 to 30 gram சைஸில் சூப்பராக கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஆட்டு ரசம் வறுவல் செய்யும்போது ஆட்டுக்கறியை இந்த சைஸில் செஞ்சிங்கன்னா மசாலாவோட சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த ஆட்டுக்கறி ரசத்துக்கும் வறுவலுக்கும் இந்த மாதிரி மிளகு, சீரகம், கல்பாசி, ஜாதிபத்திரி, பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சிக்கணும். இதோட அளவு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த மாதிரி கரம் மசாலா அரைச்சி ரசத்துலேயும் அந்த வறுவலையும் சேர்த்தா அவ்வளோ மனம் கிடைக்கும், சாப்பிட சுவையாக இருக்கும். முக்கியமாக இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு அரைக்கும் போது அந்த மராட்டி, அன்னாச்சி பூ, பிரெஞ்சு இலைலாம் அரைக்கவே கூடாது. நல்லா புரிஞ்சுக்கிங்க. இங்கே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு மட்டும்தான் அரைக்கணும். இது கூட ஜாதிபத்திரி, கல்பாசி, ஜாதிக்காய் அரைக்கணும். தனியாக கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய் கொஞ்சம் கொஞ்சமாக, அது கூட பிரெஞ்சு இலை, மராட்டி, அன்னாச்சி பூ சேர்த்து நல்லா தாளிப்பில் தாளித்து நீங்கள் அந்த பவுட்ரை சேர்த்திங்கன்னா அதிக அரோமா வாசனை கிடைக்கும். கண்டிப்பாக மட்டனுக்கு எந்த அளவுக்கு அன்னாச்சி பூ சேர்த்து சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு அதிக வாசனை கிடைக்கும். பிரியாணி மசாலாவுக்கும் சரி, இப்பயும் சரி, இந்த மாதிரி இந்த மராட்டி, அன்னாச்சி, பிரெஞ்சு இலை சேர்த்து அரைக்காதீங்க. வாசனை அதிகமாகவும் கிடைக்காது. நீங்கள் சேர்க்கும் போது கருப்பான அந்த நேச்சுரல் அதிகமாக கிடைக்கும்.
முன்னாடி 2க்கு 3 தடவை ஆட்டுக்கறி நல்லா தாராளமாக தண்ணி ஊற்றி அலசி வடிகட்டியில் தண்ணியே இல்லாமல் எடுத்து வச்சுக்கணும். இங்கே விருதாச்சலம் பக்கத்தில் ஒரு முந்திரி காட்டில் செஞ்சோம். அங்கே ஆட்டுக்கறி ரசம், ஆட்டுக்கறி வறுவல், முட்டை கிரேவி, ஒயிட் ரைஸ், சாம்பார் ரசம் சொல்லி செய்ய சொன்னாங்க. ஒரு பக்கம் சாம்பார் ரசம் ரெடி ஆகிட்டே இருக்குது. இந்த மாதிரி தேங்காயை உடைச்சி துருவி அரைச்சாதான் அந்த ரசத்தில் அப்படியே திரி திரியாக தெரியாமல் நைஸாக சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க, வீடியோ முழுவதும் பாருங்கள்.
இப்போது அடுப்பு பற்ற வச்சாச்சு, வாங்க பார்க்கலாம். வளர்ந்து வரும் மாஸ்டர் முன்னாடி இந்த மாதிரி அடுப்பு பற்ற வச்சு நல்லா எரியறப்ப வட்டா வச்சு செய்யணும். நீங்கள் அடுப்பு பிடிச்ச உடனே வட்டா வச்சீங்கன்னா அடுப்பு அமைஞ்சு அமைஞ்சு போகும். நமக்கு அதுவே டென்ஷன் ஆகும், செய்யறதுக்கு ஆர்வத்தை குறைச்சிரும். கண்டிப்பாக நல்லா எரிய வச்சு வட்டாவை எடுத்து வைங்க. எண்ணெய் 4 லிட்ரு, நெய் 1/2 லிட்ரு, உப்பு, மிளகுத்தூள், சக்தி தனி மிளகாய்த்தூள், ஆச்சி குழம்புத்தூள் கொஞ்சமாக சேர்க்கும் போது நமக்கு நல்லா ஒரு குழ குழப்பான கிடைக்கும். அரைச்ச கரம் மசாலா. முன்னாடி தாளிக்கிறதுக்கு பட்டை கிராம்பு ஏலக்காய், அந்த பிரெஞ்சு இலை, அன்னாச்சி, மராட்டி சேர்த்து வதக்குறோம். இங்கே எலுமிச்சைப்பழம் பிழியணும். இஞ்சி 1.5 கிலோ, பூண்டு 2.25 கிலோ, புதினா மல்லி தழை வெட்டி அலசி வச்சிருக்கு, கருவேப்பிலை, வெங்காயம் 5 கிலோ, பல்லாரி, பச்சை மிளகா ஒரு 300 கிராமு, நாட்டு வெங்காயம் 6 கிலோ அரைச்சி வச்சிருக்கு. கறி நல்லா 2க்கு 3 முறை அலசி சூப்பராக வடிகட்டி வச்சுருக்கோம். இந்த மாதிரி அங்கேருந்து எடு. வெங்காயம் வதங்கும் போதே மஞ்சத்தூள் ஒரு 30 கிராம் போட்டுக்கணும். வெங்காயம் அரை பதம் வதங்கின உடனே 100 கிராம் தனி மிளகாய் தூள். அது கிண்டும் அதுவா நல்லா இருக்குல்ல, பார்க்க நல்லா இருக்குல்ல? ஓகே. வெங்காயம் வதங்கும் போதே மல்லி புதினா தழை ஒரு முக்கா முக்கா கட்டு அளவுக்கு சேர்த்துக்கணும்.
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. அரைச்ச பூண்டு சாந்து, அரைச்ச இஞ்சி சாந்து,
மட்டனோ சிக்கனோ கிரேவி மாதிரி வைக்கிற மாதிரியாக இருந்தால் 2 கிலோ கறிக்கு ஒரு கைப்பிடி உப்பு. ஆனால் இங்கே நம்ம ரசம் மாதிரி வைக்க போகிறோம். 25 கிலோ கறிக்கு ஒரு பாக்கெட் உப்பு அப்படியே போட்டுட்டேன்.
நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சிடுச்சு. தக்காளி சேர்த்துக்கிறோம். தக்காளி சேர்த்த உடனே 2 லிட்டர் தயிர். பதம் வதங்கின உடனே அரைச்ச சின்ன வெங்காயம் இந்த இடத்துல சேர்க்கும் போது உங்களுக்கு அடி பிடிக்காது, நல்லா அதோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் சூப்பராக கிடைக்கும்.
சின்ன வெங்காயத்தை அரைச்ச உடனே குழகுழப்பாக மாறிடும். அதை எண்ணெயில் சேர்த்தா அப்படியே அடி பிடிக்கிற மாதிரி வதங்கும். இந்த தக்காளி சேர்த்து சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா நல்லா வதங்கி அதோட ஃப்ளேவர் சூப்பராக கிடைக்கும். இப்போது இந்த தக்காளி வதங்கின உடனே கறி சேர்த்தாச்சு. வீடியோ எடுக்க முடியல.
அந்த சின்ன வெங்காயம் வதங்கி அதோட வாசனை வந்த உடனே ஆட்டுக்கறி போட்டாச்சு. போடும்போது வீடியோ எடுக்க முடியல. ஆட்டுக்கறியை சேர்த்து நல்லா வதங்கி லேசாக எண்ணெய் பிரியும் போது அரைச்ச கரம் மசாலா, அந்த பட்டை கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, மிளகு, சீரகம், மல்லி இதெல்லாம் அப்படியே தூவி கொதிக்க வச்சா ஆட்டுக்கறி ரசம் அரோமா சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உள்ள கறி வேகுது. மசாலா கூட கறி 70% வேகணும். தண்ணி ஊற்றி வேக வச்சிங்கன்னா சீக்கிரம் கறி வேகாது, ரொம்ப நேரம் கொதிக்கும், அனல் அதிகமாகும். மசாலா கூட ஒரு 60-70% வேக வச்சு தான் நீங்கள் தண்ணி சேர்க்கணும். இப்போது அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 300 கிராம் சேர்த்துக்கிறேன். அப்படியே ஒன்று.
எந்த அளவுக்கு ஆட்டுக்கறி வெந்து உடையுதோ அப்போ தான் அதோட எசன்ஸ் இறங்கி நமக்கு சாப்பிட்றதுக்கு அதிக சுவை கிடைக்கும்.
அரைச்ச கரம் மசாலா கடைசியாக எண்ணெய் பிரியும் போது சேர்த்தாதான் நல்லா அரோமா வாசனை கிடைக்கும், நமக்கு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். பிறகு தண்ணி ஊற்றிக்கலாம்.
தான் நான் போதும் போதும். இந்த மாதிரி கொதிச்சு கொதிச்சு நல்லி எலும்புலேருந்து கறி இந்த மாதிரி பிரியணும். அப்போ தான் நம்ம அந்த ஆட்டுக்கறியோட அந்த டேஸ்ட்டு எசன்ஸாக இறங்கி நமக்கு ரசம் மாதிரி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கொதிச்சு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்க. அப்போது எலுமிச்சை சாறு ஒரு 10 பழம் எலுமிச்சை சாறு ஊற்றி 1/4 கிலோ கசகசா, அரை கிலோ முந்திரி பருப்பு நல்லா ஊற வச்சு அரைச்சி சேர்த்துக்க.
முக்கியமாக கசகசா முந்திரியை முன்னாடியே ஊற வச்சு நல்ல மையிற அளவுக்கு அரைச்சி சேர்த்துக்கணும்.
ஒரு 6 தேங்காய் துருவி நைஸாக அரைச்சி சேர்த்துக்கிறேன். கடைசியாக சக்தி மிளகுத்தூள் அப்படியே 100 கிராம் போட்டால் சாப்பிடும்போது சுருக்குன்னு சூப்பராக இருக்கும் இந்த ரசம்.
நம்ம மிளகு சீரகம் ரசம் வைக்கிற மாதிரியே தண்ணியாக ஆட்டுக்கறி ரசம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
ரசம் மாதிரி ஊற்றுறேன்.
வெள்ளை சாதம் வடித்து அதில் அப்படியே ஊற்றி கூட முட்டை மட்டன் வறுவல் வச்சு சாப்பிடுவாங்க. இங்கே என்னுடன் பணியாற்றும் சிறந்த மாஸ்டர் கொளஞ்சிநாதன் சாப்பிட்டு சொல்ல போகிறாரு. ரொம்ப சூப்பராக வேகமாக வேலை செய்வார். நல்லா கொதித்து கறி வெந்து உடையணும், அந்த ஆயில் பிரிஞ்சு தனியாக வரணும், அது வரைக்கும் கொதிக்க வைங்க. இந்த செல்லை குழந்தைக்கு தான் பிறந்த நாள். இந்த தம்பிக்காக தான் இங்கே செய்ய வந்தோம். மட்டன் பிரியாணி தான் லிஸ்ட்டு கொடுத்தது. ஆனால் பங்குனி உத்திரம் என்ற காரணத்தினால நல்லா வெள்ளை சாதம் வடித்து இந்த மாதிரி சாம்பார் ரசம் சேர்ந்து செய்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த குழந்தைக்கு கேக் வெட்டி செலிப்ரிட்டி பண்ணி அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த செல்ல குழந்தை அழகாமல் கை தட்டி சிரித்து கொண்டே கேக்கு வெட்டினது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கு இந்த பாட்டு போடணும்னு தோணுச்சு.
ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய்.
இந்த வீட்டு நிகழ்ச்சி முன்னாடி 2 வேலை செஞ்சிருந்த அது நல்லா இருந்துச்சுன்னு தொடர்ந்து நீங்களே செய்யுங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வேலை கொடுத்தாங்க. அவங்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். சின்ன பசங்க, வயசானவங்க நல்லா காரம் உப்பு சாப்பிட்ற அளவுக்கு செஞ்சு கொடுத்தேன். எல்லாரும் விரும்பி சாப்பிட்டாங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.